அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூல நாயனார் பாடியருளிய திருமந்திரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் 6 தந்திரங்களை வாசித்து முடித்து விட்டோம். இன்று முதல் 7ஆம் தந்திரத்தை வாசிக்க இருக்கிறோம். 6ஆம் தந்திரத்திலே திருமூலர் நமக்கு ஆழ்ந்த பல நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்தார். சத்குருவிடத்திலே உன்னை சரணாகதியாக ஒப்படைத்துக் கொள். எந்த விதமான சலனமும் இல்லாமல் குருவை நம்பு. குருவின் பாதங்களை விட்டு அவருடைய நிழல் நீங்காமல் இருப்பதைப் போல நீ அவரை நீங்காது இரு. தூயவனாக உன்னை மாற்றிக்கொள். புலன்கள் வழி சலிக்கக்கூடிய மனத்தை புருவ மத்தியத்திலே நிறுத்த பழகு. இந்த தகுதியிலெல்லாம் உனக்கு ஏற்பட்டு விட்டால் குருமார்கள் உன்னை காலதேவனிடத்திலே ஒப்படைக்க மாட்டார்கள். தங்கள் கரம் பற்றி மோட்ச உலகத்திற்கு அழைத்துச் செல்வார்கள் என்று சொன்ன கருத்துக்களை பார்த்தோம். இன்றைய பதிவிலே 7ஆம் தந்திரத்திலே திருமூலர் நமக்காக தொகுத்து வைத்திருக்கக்கூடிய உன்னதமான தேன் கருத்துக்களை தொடர்ந்து பருகி மகிழலாம். நாலும் இரு மூன்றும் ஈரைந்தும் ஈராறும் கோலி மேல் நின்ற குறிகள் 16 மூலம் கண்டு ஆங்கே முடிந்து முதல் இரண்டும் காலம் கண்டான் அடி காணலும் ஆமே. காலம் கண்டான் அடி காண வேண்டும், அதுதான் நம்முடைய பிறப்பின் நோக்கம். காலம் என்றால் என்ன? 3 காலங்களை நாம் அறிந்திருக்கிறோம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடந்த காலத்தை இங்கே சொல்லுவதற்கு என்ன காரணம்? இதுவரையிலும் நாம் எத்தனை பிறவிகளையோ எடுத்து வந்துவிட்டோம். அத்தனை பிறவிகளிலும் நாம் என்னவாக இருந்தோம், எதையெல்லாம் விட்டுவிட்டு உடல் நீத்தோம் என்பதை அறிந்து கொள்ள குருமார்கள் உதவி செய்வார்கள். யாருக்கு? உண்மை, நேர்மை, சத்தியம், வாய்மை தவறாது இருக்கும் சீடனுக்கு. நாலும் இரு மூன்றும் ஈரைந்தும் ஈராறும். இது உங்களை குழப்பிவிடக்கூடும். இல்லை, கவனமாக பாருங்கள். நாலும் என்று சொன்னது மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை. இரு மூன்று என்று குறிப்பிட்டது 6 ஆதாரங்களை. ஈரைந்து என்று குறிப்பிட்டது தசவாயுக்களை. ஈராறு என்று குறிப்பிட்டது 12 தத்துவங்களை.
நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தத்துவங்களைத்தான் இங்கே பிரித்து பிரித்து சொல்லுகிறார்கள். ஒன்றை புரிந்து கொண்டு விட்டால் அந்த ஒன்றிலிருந்து வெளிப்பட்டு வந்த அனைத்தும் நமக்கு விளங்கிவிடும். அந்த ஒன்று என்பது எது? ஜீவசக்தியாகிய வாயு என்பதே. இந்த தெளிவை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய சித்த வேதத்தால் நாம் பெற்றிருக்கிறோம். இப்படி சொல்லப்பட்ட எல்லாவற்றையுமே கோலி மேல் நின்ற குறிகள் 16 இப்படி பற்பல விதமான அனைத்தையும் உன்னுடைய வாசி பயிற்சியின் மூலமாக பெற்றுக்கொண்டு விட முடியும். 1 4 2 என்கிற விகிதாச்சாரத்திலே மூச்சுக்காற்றை ஏற்றி இறக்கி பழக வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிட்டிருந்தார். 16 வினாடிகளுக்கு வாசியை மேலேற்றி 64 வினாடிகளுக்கு உள்ளே நிறுத்தி 32 வினாடிகளுக்கு கீழே இறக்கி இப்படியான விகிதாச்சாரத்திலே நீ செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக உனக்கு முழுவதும் தெரிந்துவிடும். அதன் மூலத்தை தெரிந்து கொள். அங்கே முதல் இரண்டையும் சரியாக புரிந்து கொள் என்று குறிப்பிடுகிறார். காற்றை ஏற்றுவதும் காற்றை நிறுத்துவதும். காற்றை பிடிக்கும் கணக்கறிபவர்களுக்குத்தான் ஞானம் புரிய வரும் என்று குறிப்பிடுகிறார். இதை நாம் தவறாக புரிந்து கொண்டு விடக் கூடாது. அதாவது நாசி வழியாக செல்லக்கூடிய காற்றை ஏற்றுவதும் உள்ளே நிறுத்துவதும் இறக்குவதும் என்று புரிந்து கொண்டு விடக்கூடாது. இவை எல்லாமே மனத்தை நிறுத்துவதை குறிக்கிறது. கூர் அகம், ரேஸ் அகம், கும் அகம், உள்ளே ஏற்று, உள்ளே இறக்கு, உள்ளே நிறுத்து என்பதுதான் எல்லாமே உள்ளே செய்யக்கூடியது. அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு செய்யக்கூடிய பயிற்சி. இவையெல்லாம் மனப்பயிற்சிகள் தானே அல்லாது நாசியை அடைத்தும் திறந்தும் செய்யக்கூடிய பயிற்சிகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள உத்தம சத்குருவின் உதவி தேவையாக இருக்கிறது. ஈராறு நாதத்தில் ஈரெட்டாம் அந்தத்தின் மேதாதி நாதாந்தம் மீதாம் பராசக்தி போதாலயத்து அவிகாரம் தன்னில் போத மேதாதி ஆதாரம் மீதான உண்மையே. ஈராறு நாதம், 12 விதமான நாதங்கள், ஓசைகள் யோகசாதன பயிற்சியிலே கேட்கும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பண்டோசை, புல்லாங்குழல் ஓசை, சிலம்போசை, மணி ஓசை, டமருகம் என்கிற வாத்தியத்தின் ஓசை, இப்படி பற்பல விதமான ஓசைகள், எண்ணற்ற ஓசைகள் யோகசாதன பயிற்சியிலே ஒருவருக்கு கேட்கும் என்று குறிப்பிடுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஓசை கேட்கும். கிட்டத்தட்ட 12 வகையான ஓசைகள் யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு தலைக்குள்ளே கேட்கும் என்று சொல்லுகிறார். இதற்கு என்ன பொருள்? இந்த ஓசை எப்படி உருவாகிறது? காற்றில்லாமல் ஓசை என்பது இல்லை. இடைவிடாது செய்யக்கூடிய வாசி பயிற்சியின் போது இரண்டு காதுகளும் அடைத்துக் கொண்டுவிடும்.
இந்த காதுகள் அடைத்துக் கொள்வதால் வாசி உள்ளே சுழலக்கூடிய ஓசை நமக்கு கேட்க ஆரம்பிக்கும். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே இதற்கான விளக்கம் இருக்கிறது. காதடைக்கும், கண்கள் வலிக்கும், தலை கிறுகிறுக்கும் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். வாசி பயிற்சியின் போது காதுகள் அடைத்துக் கொள்கிற காரணத்தால் தலை கிறுகிறுப்பு இருக்கும். நம்முடைய உடல் மெல்ல மெல்ல அணுக்க தேகமாக மாற ஆரம்பிக்கும். அது காரணமாக உடல் பார்ப்பதற்கு உடலாக இருந்தாலும் கடினமான வேலைகளை செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. இதை எளிமையான விளக்கத்திலே ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறியிருந்தார். யோகசாதன பயிற்சியாளன் ஒருவனுடைய உடல் வெந்த கயிறுக்கு ஒப்பாகும். பார்ப்பதற்கு அது கயிறு போல தோன்றினாலும் கட்டுவதற்கு உதவாது என்று குறிப்பிட்டார். யோகசாதனம் பழகக்கூடியவர்கள் ஞானிகள், மகான்கள் பெரும்பாலும் கடின உழைப்பை பயன்படுத்த முடியாதவர்களாகவே இருப்பார்கள். காரணம், அவர்களுடைய தேகம் அணுக்கு தேகமாக மாறிக்கொண்டிருக்கும். இது காரணமாக பசி வந்த போது சாமானிய மக்கள் இருக்கும் இல்லங்களுக்கு சென்று கைகளை ஏந்தி பிச்சை ஏற்று உண்டு வந்தார்கள். பௌதி பிக்ஷாம் தேகி என்று. குருமார்கள் ஆசிரமத்தில் இருக்க அவர்களுடைய சீடர்கள் ஊர்கள் தோறும் சென்று பிச்சை ஏற்று கொண்டு வந்து அதிலே உணவு தயாரித்து தன் குருமார்களுக்கு கொடுப்பது வழக்கமாக இருந்தது. இதிலே ஏற்பட்ட மன உளைச்சல் மற்றும் சங்கடம் காரணமாக மக்கள் உடல் நன்றாகத்தானே இருக்கிறது, உழைத்து பிழைத்தால் என்ன என்று ஏசுகிற ஏச்சை கேட்க முடியாமல் சித்தர்கள் ஒரு வழி கண்டுபிடித்தார்கள். மருந்துகளை தயாரித்து மக்களுக்கு மருத்துவம் செய்து அதிலே பெற்ற பணத்தை கொண்டு ஜீவிக்க முயன்றார்கள். மக்களுக்கு அதிக மோகம் தங்கத்திலே இருக்கிறது என்பதற்காக அவ்வப்போது சிறிதளவு ரசவாத தங்கத்தை செய்து அதை கடைகளிலே விற்று அதிலே கிடைத்த பொருளை கொண்டு தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொண்டார்கள். ஆனால் கால ஓட்டத்திலே சித்தர்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்கம் செய்வார்கள் என்று அவர்களை உருட்டியும் மிரட்டியும் துன்புறுத்தியும் சில வேளைகளிலே அவர்களை கொன்றும் கூட இருக்கிறார்கள். இங்கே உங்களுக்கு ஒரு வினா எழும்பலாம். அவர்கள்தான் சித்தர்களாயிற்றே, அவர்களை எப்படி கொலை செய்ய முடியும் என்று கேட்கலாம். முழுமையாக ஆத்ம சுத்தி என்பது பெறும் வரையிலும் அவர்கள் சித்தர்கள் என்று அழைக்கப்பட்டாலும் அவர்களும் இந்த உடல் சார்ந்தவைகளுக்கு பொறுப்பாளிகளாகிறார்கள்.
இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டே சித்தர்கள் மகான்கள் தனிமையிலே இருக்கும்போது தங்களுடைய தேவைகளை தீர்த்து கொள்ள மருத்துவம் போன்றவற்றை செய்தார்கள். ஆனால் மருத்துவம் செய்தாலோ வேறு காரியங்கள் செய்தாலோ நோயாளியினுடைய கர்ம வினைகள் சித்தர்களை பந்தப்படுத்தத்தான் செய்யும். அதையும் தாங்கித்தான் சித்தர்கள் தங்கள் வாழ்க்கையிலே வென்றெடுத்தார்கள். அது காரணமாகவே தங்களுடைய சீடர்களுக்கு சித்தர்கள் அறிவுரை சொன்னார்கள். எவ்வாறு என்றால், நீ குடும்பஸ்தனாக இரு, உன் குடும்பத்தாரோடே வாழ்ந்து கொண்டிரு, அதனோடு கூட இந்த யோக பயிற்சியும் செய் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். காரணம், தங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம் தன் பிள்ளைகளுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக நீ குடும்பத்தில் இருந்தபடியாகவே யோகம் பழகு என்றும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஞானிகளுடைய அனுபவம்தான் இங்கே பெரிது. எனவே இந்த வகையான நாதங்களை பெற வேண்டும் என்றால் நம்முடைய உலக வாழ்க்கையிலே வாழக்கூடிய நிலையிலே இருந்து சரியான பாதையிலே பயணிக்க குருமார்களின் அனுபவம் அவசியமாகிறது. இங்கே முக்கியமான பல கருத்துக்கள் பேசப்படுகின்றன. உண்மையான தத்துவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். 12 வகையான நாதங்கள் தலைக்குள்ளே கேட்கும். அப்படி நாதங்கள் கேட்கும் போது உடல் என்பது மிகவும் மென்மையாக மாறிக்கொண்டே போகும். காதுகள் அடைக்கிற காரணத்தால் தலை கிறுகிறுப்பு ஏற்படும். எழுந்து நடந்தால் தலை சுற்றல் இருக்கும். இது வெறும் பொய்யான வார்த்தை அல்ல. அடியனுக்கு இது ஏற்பட்டிருக்கிறது, இன்னமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கடின உழைப்பை செய்ய இயலவில்லை என்பதும் உண்மை. இதிலே பலருக்கும் அனுபவம் இருக்கிறது என்பதும் உண்மை. நாதாந்தம் மீது பராசக்தியின் தத்துவம் நின்று வேலை செய்யும். அது காரணமாக மேதத்திலே மேதாதி தத்துவங்களிலே தொல்லை ஏற்படும். மேதை என்பது சுக்கிலம். நம் உடலுக்குள்ளே 7 வகையான தாதுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த 7 தாதுக்களும் பேதப்பட்டு போகும். உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் தாறுமாறாக இயங்க ஆரம்பிக்கும். அது பல வகையான நோய்களைப் போலவும் தோற்றும். யோகி தனக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருத்துவம் செய்து கொள்ளக்கூடாது, வைத்தியமே ஆகாது யோகத்தோர்க்கு என்று காகபுஜண்ட மகரிஷி குறிப்பிடுகிறார். ஆனால் என்ன செய்வது, நோய் வந்துவிட்டதை தாங்கி இருக்க முடியவில்லையே என்று குருமார்களும் கேட்கும் போது அவர்கள் சில மருந்துகளை சொல்லிக் கொடுத்து இதை செய்து சாப்பிடு என்றும் சொன்னார்கள். அப்படி கற்றுக்கொண்ட மருத்துவத்தை மற்றவர்களுக்கு செய்து அதன் மூலமாக கிடைத்த பொருளை கொண்டு தங்களுடைய உபஜீவனத்தையும் சித்தர்கள் செய்து கொண்டார்கள். எத்தனை விடயங்கள் இதிலே ஆழ்ந்து பொதிந்திருக்கின்றன என்பதை சிந்தித்து பாருங்கள்.
போதாலயத்து அவிகாரம் தன்னில் போதமேதாதி ஆதாரம் மீதான உண்மை என்று குறிப்பிடுகிறார். விகாரம். விகாரம் என்பது பல வகையான எண்ணங்கள், புலன்கள் வழியாக நாம் அடையக்கூடிய மன சலிப்பு, சஞ்சலம், இதுவே விகாரம் என்றாகும். கண்ணால் பார்த்து அதன் மீது காதல் கொள்வது, காதால் கேட்டு அதன் மீது காதல் கொள்வது, இப்படி புலன்கள் வழியாக பார்க்கும் இந்த உலகத்தின் மீது பற்று கொடுப்பது, இது விகாரம் என்றாகும். அவிகாரம் என்பதை அடைய வேண்டும். மனதை புலன்கள் வழியாக சலிக்க விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் போதம், ஞான போதம் என்பது ஏற்படும். இது ஏற்படும் போது இந்த மேதாதி தத்துவங்களினால் ஏற்படக்கூடியதை பற்றியதான புரிதல் என்பதும் ஏற்படும். இவற்றையெல்லாம் ஒரு யோக சாதகன் கடந்துதான் தீர வேண்டும் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. மேல் என்று கீழ் என்று இரண்டரக் காணுங்கால் தான் என்றும் நான் என்றும் தன்மைகள் ஓராறும் பாரெங்கும் ஆகி பரந்த பராபரம் கார் ஒன்று கற்பகம் ஆகி நின்றானே. ஒரு மரம் வளர வேண்டும் என்றால் மழை பொழிவு என்பது அவசியமாகும். கார் ஒன்றி அதை நம்பியே விருட்சம் என்பது இருக்கிறது. மழையை நம்பித்தான் மரம் என்பது இருக்கிறது. குருவை நம்பித்தான் சீடன் என்பவன் இருந்தாக வேண்டும். தன்னுடைய சிஷ்யர்களிலே எவன் உயர்ந்தவன் எவன் தாழ்ந்தவன் என்று குருவுக்கு தெரியும். ஆனால் சீடர்களுக்குள்ளே தங்களுக்குள்ளே வேற்றுமை என்பதை பாராட்டக்கூடாது. மேல் என்றும் கீழ் என்றும் பார்க்காமல் சமத்துவமாக, சகோதரத்துவமாக, ஏகோதர சகோதரத்துவத்தோடு எல்லோரும் இணைந்து பயணிக்க வேண்டும். நான் என்கிற அகங்காரத்தை விட்டொழிக்க வேண்டும். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான குணங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து யோக சாதனம் பழகக்கூடியவர்கள் தங்களுக்குள்ளே வேற்றுமை பாராமல் ஒன்றி இருக்க பழக வேண்டும். இந்த உலகம் முழுவதும் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் பராபரத்தின் தத்துவமே என்பதை புரிந்திருக்க வேண்டும். இந்த தத்துவத்தை தான் நாம் நம்முடைய உடலுக்குள்ளேயும் பெற்றிருக்கிறோம் என்பதை புரிந்திருக்க வேண்டும். பாரெங்கும் ஆகி பரந்த பராபரம், உலகம் முழுவதும் எங்கும் பராபரம் என்பது சகல உயிர்களாகவும் பரிணமித்திருக்கிறது. மழையை நம்பியிருக்கக்கூடிய விருட்சம் எப்படி இயல்பாக மழையை பெறுகிறதோ அதுபோல பராபரத்தை நம்பியிருக்கக்கூடிய யோக சாதகன் இயல்பாகவே பராபரத்தின் உதவியை பெற்றுவிடுகிறான். யோகசாதன பயிற்சியாளன் குருமார்கள் சொல்லிக் கொடுத்ததை கடைபிடித்தால் போதும், இவையெல்லாம் தாமாகவே வந்து அமையும் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது.
ஆதார சோதனையால் நாடி சுத்திகள் மேதாதி ஈரன் கலந்த கலாந்தத்து விண்வொளி போதலயத்து புலன்கரணம் புந்தி சாதாரணம் கெட்டால் தான் சன்மார்க்கமே. சாதாரணம் கெட்டால் தான் சன்மார்க்கம். சாமானியன் வாழ்ந்திருக்கக்கூடிய உடல் உலக வாழ்க்கையிலே இருந்து மாற்றிக்கொண்டு விட்டால் மாத்திரமே நீ சன்மார்க்கி என்றாவாய் என்று குறிப்பிடுகிறார். ஆதார சோதனை, ஆறு ஆதாரங்கள். இந்த ஆறு ஆதாரங்கள் என்பவை எவை? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்திரதலம் என்று சொல்லப்படக்கூடியவை எல்லாம் முதுகுத்தண்டிலே கருவாய் எருவாய்க்கு இடையிலே இருந்து மேல் நோக்கி இருக்கின்றன என்று கொண்டிருந்தால் அது தவறாகி போகும். இந்த ஆறு ஆதாரங்கள் என்பவை மனம் உருவ மத்தியத்திலே ஒடுங்கி ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய ஆறு விதமான அவஸ்தைகள் தான். இதை பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே மிக தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். சித்த வேதத்தை வாசித்தால் எல்லா வகையான விளக்கங்களும் நமக்கு கிடைக்கும். இதை செய்யும் போது நாடி சுத்தி என்பது இயல்பாகவே ஏற்பட்டுவிடும். மேதம், மேதாதி என்று சொல்லுவது சப்த தாதுக்கள். சப்த தாதுக்களிலே கலந்திருக்கக்கூடிய குற்றங்குறைகள் எல்லாம் நீங்கும். தங்கத்தை புடம் வைத்து சொக்கத்தங்கமாக மாற்றுவதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். தங்கத்தோடு செம்பு கலந்தால் ஆவரணத்திற்காகும். தங்கத்தை சொக்கத்தங்கமாக சுத்தத்தங்கமாக மாற்றினால் அதை பற்ப செந்தூரங்கள் செய்து உள்ளுக்கு சாப்பிட பயன்படுத்திக் கொள்ளலாம். செம்பு கலந்த தங்கத்தை பற்ப செந்தூரங்களாக ஆக்க முடியாது. புடமிட வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும். அதுபோல மனிதன் தன்னுடைய மனத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு விட்டால் ஆதார சோதனைகளை படிப்படியாக செய்ய செய்ய உடலிலே மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டே வரும். மூலாதாரம் கடக்கும் போது, சுவாதிஷ்டானம் கடக்கும் போதெல்லாம் பற்பல விதமான மாற்றங்கள் ஏற்படும். இவற்றையெல்லாம் இம்மையிலேயே கண்டு தெளிந்து தேர்ந்தவர்கள் சித்தர்கள், அவர்கள் சத்குருமார்கள். மற்றவர்கள் இதை அடைவது சற்று கடின காரியம். பிறப்பிலிருந்தே தூய உடலை பெற்றிருக்க வேண்டும். பிறந்தது முதல் வாசி தீட்சை பெறுவது வரையிலும் பற்பல விதமான உணவுகளை உண்டும் பற்பல விதமான காம களியாட்டங்களில் ஈடுபட்டும் நம்முடைய சப்த தாதுக்களையும் நாம் கெடுத்து வைத்திருக்கிறோம். எனவே நமக்கு நேரடியாக சித்தர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவு. ஆனால் சித்தர்களை சரணடைந்து அவர்களோடு பயணித்து நாம் மோட்சத்தை பெற்றுவிட முடியும். போதலயத்து புலன்கரணம் புந்தி சாதாரணம் கெட்டால் தான் சன்மார்க்கம். அவர்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும். குருமார்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய நிலையை பெற வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை வெறுத்து மறந்து குருமார்களை நம்பி அவர்களை சென்று சரணாகதி செய்து கொள்ள வேண்டும். இதை சரியாக செய்தால் நமக்கு தூய ஞானம் கிட்டும், முத்தி மோட்சமும் கிட்டும் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.